பேர் பெண் முன்னேறிட்டாங்க, ஆணுக்கு நிகர் பெண், பெண் உரிமையெல்லாம் மீட்டுட்டோம். நிறைய பொய் சார், எல்லாம் பொய். இங்க சில இடங்களில் இப்போ எங்க தமிழ் திரையுலகில் சரி திரைப்படங்களே இன்னைக்கு பெண்களை யார் யாரும் அவமானப்படுத்துறாங்க. ஒரு அரசியல் மேல ஒரு அரசியல்வாதி சொல்றாங்க, நாங்கள் பெண்ணுக்கு போராடுறோம், பெண்ணுக்கு சமூகம் கொடுத்துன்னு சொல்ற அரசியல்வாதியில இந்த தமிழ் பட திரை நடிகைகளை பார்த்தா ஐட்டங்கிறாங்க. அப்புறம் எப்படி வந்து அவர் சொல்லிட்டா ஓகே, நம்ம சினிமாவில் யாரு கண்டனம் தெரிவிச்சா? திரையுலகில் ஒரு பெண்ணுக்கு அவமானம்னா முதல்ல எல்லாருமே குரல் கொடுக்கணும், கண்டனம் தெரிவிக்கணும். அதுதான் சார் ஒற்றுமை. இப்போ எங்கேயோ எம்எல்ஏலாம் தண்ணி அடிச்சு கூத்து அடிச்சாங்க, எல்லாம் தெரிஞ்ச வேலை தான். அது பெருசா மக்கள் படலை, மீடியாவுக்கு பெருசா படலை. அங்கே ஒரு நடிகை போயிட்டு வந்தாங்கன்னா அதுதான் பெருசா. நடிகை போச்சா போகலையா, ரூபா வாங்குச்சா வாங்கலையா, எனக்கு கேடுகட்டும் கேட்டுட்டு உலகம். மக்கள் பிரதிநிதி, மக்கள் ஓட்டு போட்டு சட்டசபைக்கு அனுப்பியிருக்காங்க, கோட்டைக்கு அனுப்பியிருக்காங்க. அங்கே குடிச்சிட்டு கூத்தம் அடி கும்பம் அடிச்சிருக்காங்க, அது தப்பு யாரும் படலை. யோசிங்க, யாரை கேட்டுமா ஏன்டா கும்பல் அடிச்சிய, எங்க தொகுதிக்கு வர்றவங்க ஏன் இங்க ஒரு இடத்துல அணைஞ்சிருந்தீங்க, மக்கள் வரி பணம் தான் நீங்க கொள்ளடிச்ச பணம், இந்த பணம் எப்படி வந்துச்சு, இதை கேட்கறதுக்கு வக்கு இல்லை. யாரோ சொல்லிட்டாரோ ஒரு அரசியல்வாதி நடிகை போட்டு வந்துட்டு அது போனது உண்மையா நிஜமா எவ்வளவு பணம், இது இது இதுல இதுல அது ஆர்வம் காட்டுறோம். அப்ப என்ன, அப்புறம் ஒரு ஒரு பொண்ணு ஆகணும்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துறோம். திருப்பி கேட்கணும், அவங்க போனாங்களா போனா பிரச்சனை இல்லை, நீ ஏன் கூத்தடிச்ச, நீ ஏன் இங்க தண்ணி அடிச்சு ஆட்டம் போட்ட, திருப்பி கேட்கணும் சார். வர போட்டோம், மக்கள் பிரதிநிதி தான் நாங்க, மக்கள் பிரதிநிதியா நம்ம எந்த அடிப்படை மக்கள் கேள்வி கேட்கலாம். அதனால இந்த மாதிரி படங்கள் எப்படி ஒரு காதல் வயப்படுற பொண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற படமோ அதே மாதிரி எந்த ஒரு நடிகையா இருக்கட்டும், சாதாரண விவசாய குடும்ப பொண்ணா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும்.
இயக்குனர் பேரரசு அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
புயலுக்கு அப்புறம் தென்றல் அனுப்பியிருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். காடுவெட்டி பிரம்மாண்ட இசை வெளியீட்டு விழா.
ஆக்சுவலி கமாத்தரில் வந்து இசை வெளியீட்டில் போட்டு பயப்படுவாங்க, ஏன்னா அதிக கூட்டம் வராது அப்படின்னு கொஞ்சம் பயந்தான் போடுவாங்க. சில எஸ்சி வெளியீட்டெல்லாம் பார்த்துருக்கேன், கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ ஏன்டா இங்கே ஏன்டா போட்டாங்க, கூட்டம் வரலையே அப்படிலாம் நினச்சிக்கிட்டேன். அப்படி நினச்சா வந்தேன். இங்கே பார்த்தா 5-6 மடங்கு இருக்கு, பெரும் கூட்டம். ஆமாம், ஆனால் இது வந்து ஒரு பிரம்மாண்ட இசை வெளியீட்டு விழா. தளபதி படம், சூப்பர் ஸ்டார் படங்கிற கூட்டம் ஒரு வேற, காடு வெட்டிக்கிறது பத்திலா. ஆமாம், அதெல்லாம் ரசிகர் கூட்டம், இது உணர்வுபூர்வ கூட்டம். அது இந்த படத்தின் இயக்குனர் சோலை ஆறுமுகம். ஒருவேளை என்னோட வழி வந்தவர் நினைக்கிறேன், என்னோட வாய்ஸ் தான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட அசிஸ்டண்ட்டு நந்து அவர்கள், படவா இயக்குனர் நந்து, அவரோட சிஷியர் தான் சோலை ஆறுமுகம். அதனோட என்னோட சிஷியர் நீங்களும். ஆமாம், பேரை காப்பாற்றுங்க, காப்பாற்று காப்பாற்று. ரொம்ப விவரமான ஆளு. டைட்டில் காட்டு வச்சுட்டு இவர் சோலை வச்சுட்டார், ஈக்குவல் பண்ணுறாராம். அது காடு வெட்டி இவர் சோலை ஆறுமுகம். பேலன்ஸ் ஆயிடுச்சா? Okay okay. நடிகர் பிரசாந்தோட அப்பா தியாகராஜன், அவர் ஆரம்ப காலத்தில் இன்னிடத்துல நடிச்சிட்டு இருந்தார். மலையூர் மம்பட்டியான்னு ஒரு படம் மிகப்பெரிய ஹிட், அவர் கதை நடித்தார். அந்த படத்துக்கு அப்புறம் அவர் மிகப்பெரிய ஹீரோ ஆயிட்டார். அதுக்கப்புறம் நெப்போலியன், அவரும் ஆரம்ப காலகட்டத்தில் வில்லனா நடிச்சிருந்தார். சீவலப்பேரி பாண்டி, அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஹீரோ அவர். அதே மாதிரி நம்ம அண்ணன் ஆர்கே சுரேஷ் நிறைய படம் வில்லனா நடிச்சிருந்தாரு. இப்போ காடு வெட்டியில கதாநாயகன். எப்படி மலையூர் மண்டியானுக்கு அப்புறம் தியாகராஜன் பெரிய ஹீரோவோ, சீவலூர் பாண்டிக்கு அப்புறம் எப்படி நெப்போலியன் பெரிய ஹீரோவோ, இந்த காடு வெட்டிக்கு அப்புறம் மிகப்பெரிய ஹீரோ. என்னை பத்தி இந்த மாதிரி ஆட்கள் தான் ஒரு மார்க்கெட் உள்ள ஹீரோ வரணும். அப்படி வரும்போது தான் இந்த மாதிரி கதைகள் வரும். இந்த வியாபாரத்துக்காகவே ஹீரோ இருந்தாங்கன்னா அது கமர்ஷியலை வெட்டு குத்து துப்பாக்கி சூடு இப்படி தான் போயிட்டு இருக்கோம். யார் உணர்வுபூர்வம் படம் எடுக்கிறது? யார் சமுதாயத்துக்கு யார் படம் எடுக்கிறது? இந்த மாதிரி கதையை யாராவது ஒத்துக்குவாங்களா? அப்போ இந்த மாதிரி கதையை ஒத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னா நம்ம ஆர்கே சுரேஷ் மேல வந்து தான் ஒத்துக்க முடியும்.
இந்த மாதிரி படங்கள் இந்த kaaduvetti வெற்றி அடைய வேண்டும், வெற்றி அடைஞ்சே ஆக வேண்டும். அப்பதான் ஒரு சமுதாய ஒரு சீர்திருத்த படம், சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வு படம், ஆர்கெஸ்ட்ரஸ் மாதிரி ஒரு மனிதருக்கு ஒரு வெற்றி வேணும். இதில் வந்தால் தான் தமிழ் திரையுலகம் நல்லா இருக்கும். நிறைய காதல் படம் பார்த்துருக்கோம். நான் படம் பார்க்கல, ஆனால் ட்ரெய்லரும் சாங்கையும் பார்த்துட்டு யூகிக்க முடிஞ்சது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹாட் சாங் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. நீ இங்கிலீசிடி நான் டங்கிலீசிடி, ஆமா உனக்கு சூப்பர் ஃபேசிடி, உங்க அப்பன் டம்மி பேசிடி. இங்க நிறைய பேர் டம்மி பீஸ் இருக்கிறனால தான் நிறைய பேர் ஆடிக்கிருக்காங்க. அந்த டம்மி பீஸ்லாம் அருவா தூக்கி வச்சிங்களே திருப்பாச்சி அருவால மாமானே, உங்க நாடகம்லாம் விலைக்காது. ஸ்ரீகாந்தாவா என்னோட எல்லா படத்துக்கும் ஹிட்டுக்கு அவர் காரணம். அவர் சாங்கு சிவகாசனா பார்த்துருப்பிய, தோடம்பாக்க ஏரியா ஓட்டு கேட்டு வாரி அவர் தான் என்னத்த சொல்வேனுங்கோ கடுமாங்கா ஓருதுங்கோ, அதுதான் அவரு. பழனியில நிறைய படம், என்னோட படம் ஹிட்டுக்கு மிகப்பெரிய காரணம். அதே மாதிரி இந்த படம் ஹிட்டுக்கு நீங்க தான் காரணம். காரணம் ஆயிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப தன்மையான ஆளு. ரொம்ப ஒரு ஒரு அவருக்கு எந்த அளவுக்கு எனர்ஜி இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு தன்மை, நன்றி உணர்வு எல்லாம் உள்ள ஒரு மியூசிக் டைரக்டர். என் படத்துக்கு அந்த அளவுக்கு இருந்தாலும் அதே அதை விட அதிகமாக பண்ணியிருக்கிய. எனக்கு கொஞ்சம் பொறாமை போச்சு, இந்த மாதிரி எனக்கு போடலன்ட்டு. நம்ம வந்து இங்கிலீஷ்ல தமிழ்லாம் வரலையே நம்மளுக்கு. அவங்க அப்பாவோட அந்த கானா சாங் சாயல் இருக்கு. உண்மையில சாங் ரொம்ப ரசித்தேன். அது சில சாங் தான் முடியும் போது ஏன்டா முடிஞ்சுன்னு தோணும் நம்மளுக்கு. அந்த சாங் முடியும் போது அதுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு தோணுச்சு. அப்போ ஹிட்டு சார், அப்போ ஹிட்டு தான். சரி, மேட்ருக்கு வருவோம். இப்போதான் டைட்டில் முடிஞ்சிருக்கு சார். நீங்க மெயின் பிக்சர். நிறைய காதல் படங்கள்ல தமிழ் திரையுலகில் வந்திருக்கு. அப்போ தேவதாஸ், வசந்த மாளிகை, வாழ்வே மாயம், பயணங்கள் முடிவதில்லை, ஒருதலை ராகம், கிளிஞ்சல்கள், சமீபத்தில் விஜய் சேதுபதி நடித்த 96. இது காதல் படம் காதலாக தான் இருக்கும். காதலன் காதலிக்கு மனசை பறி கொடுப்பான், இல்லை காதலி வந்து காதலன்ட்ட மனசை பறி கொடுப்பான். அவங்களுக்கு ஜாதி மதம் அதில் எதுவுமே இருக்காது. லவ் மட்டும் இருக்கும், மனசு மட்டும் இருக்கும், இதயத்தை தான் பரிமாறிக்குவாங்க, வேற எதுவுமே இருக்காது. இது வரைக்கும் அந்த காதல் படங்கள் அப்படித்தான். மக்கள் லவ் ஸ்டோரியை பார்ப்பாங்க. லவ் பண்ற ஆளுக்கு 10 தடவை பார்ப்பான், அதான் மேட்ரு. லவ் பண்ண நினைக்கிறவன் அவன் 5 தடவை பார்ப்பான். இது வரைக்கும் இப்படி தான் அந்த லவ் ஸ்டோரியில் வந்திருக்கு. நான் அந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் இது அந்த வகையான லவ் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு. இது வேற வேற ரூட்டுன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு.
நம்ம சோழ ஆறுமுகம் எங்கேயோ வேற ரூட்டுக்கு வராரு, சமுதாயத்துக்கு நல்ல விஷயத்தை சொல்ல வராரு. என்னை பற்றி நான் சுருக்கமாக புரிஞ்சுக்கிட்டது, இது ஒரு காதல் விழிப்புணர்வு படம். அப்பெல்லாம் லவ் ஸ்டோரி லவ் படத்துக்கு போடுவாங்கன்னா இது காதலர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம் போடுவாங்க. இது பெற்றோர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம். கரெக்டா சொல்றது? அது ட்ரெய்லர் பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுட்டு பேசியிருக்கேன். ட்ரெய்லருக்கு இப்படிலாம் படம் பார்த்து வேலை பேசுறது இல்லை எனக்கு. ஏன்னா இப்போ காதல் வேற மாதிரி இருக்கு. எல்லாரும் சிலருக்கு ஜாதி, மதம், மொழி, ஏழை, பணக்காரன் இது எதுவுமே இல்லாம லவ் பண்றாங்க. முதல்ல எதையும் பார்க்காம அதுதான் அங்க புனிதமான லவ், அதுதான் தெய்வீகமான லவ். எங்க இந்த ஜாதி பொண்ணைத்தான் லவ் பண்ணணும், அதுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு இருக்கு பார்த்து லவ் பண்ணா அது புனிதம் இல்லை, சாக்கடை. அதை அடையாளம் காணணும். ஒரு பொண்ணுகிட்ட மனசை பறிகொடுத்து லவ் பண்ணணும். கண்டதும் காதல் தாங்களே, அது லவ். ஒரு பொண்ணை ஒருத்தன் ஏமாத்தி லவ்ங்கிற பேர்ல ஏமாத்தி அவளை லவ் பண்ணான்னா அவனை விட கொடூரமானவன் ஒரு மிருகம் யாருமே இல்லை. அங்கேதான் இங்க நிறைய பெண்கள் இங்க ஏமாந்து போறாங்க. அதனால சொன்னேன், இது வந்து ஒரு காதல் விழிப்புணர்வு படம், பெண்கள் எல்லாம் பார்க்க வேண்டிய படம் இது. இங்கேதான் சமீபத்தில் நம்ம மோகன்ஜி அந்த புரட்சி ஆரம்பிச்சார் நினைக்கிறேன். நாம என்ன சொல்றோம், யாருமே லவ் பண்ணக்கூடாது சொன்னதான் சார் தப்பு. யாருமே லவ் பண்ணக்கூடாது, லவ் பண்றது ஒரு தவறான விஷயம். அப்பா அம்மா சம்மந்தம் இல்லாம லவ், சமூகத்தை லவ் பண்ணுவோம், இதெல்லாம் சொன்னா தான் நம்ம கொஞ்சம் பழமையில இருக்குன்னு அர்த்தம். நம்ம அப்படி சொல்லியே ஜாதி பார்க்காம லவ் பண்ற ராஸ்கல் வரும். நம்ம ஜாதி பார்க்காத, மதத்தை பார்க்காத, லவ்ல ஒரு அன்பு தான் இருக்கணும், வேற எதுவுமே இருக்கக்கூடாது. குறி வச்சு லவ் பண்றதுக்காக மீனா அது தூண்டில் போட்டு பிடிக்கிறதுக்கு காதல். இதுல நிறைய பெண்கள் வந்து ஒரு காதலை ஃபுல்லா லவ் பண்ணி அப்பா அம்மாலாம் தூக்கி போட்டு லவ்னு போயிடுறாங்க. அது தப்பு சொல்ல, அவன் கரெக்டா இருந்தா ஓகே. அந்த காதலன் கரெக்டான இருந்தா உண்மையான லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா பிரச்சனை இல்லை. மாவனை நீ அந்த பொண்ணை ஏமாத்திருந்தேன்னா தப்பு. அதை சொல்றதுதான் இந்த காடு வெட்டி.
இது காடு வெட்டில, இது பலர் வெட்டிடும். பலர் என்னென்ன பலரோட அந்த கெட்ட எண்ணங்களை வெட்டி போட்டும். சோலை ஆறுமுகம் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த படம் யாரும் சொன்னாங்க தென் மாவட்டத்தில் வெற்றி அடைய போயிட்டு, இது தமிழ் முழுக்க வெற்றி அடையணும் சார். அதாவது தென் மாவட்டம் வட மாவட்டம், இது எல்லா மாவட்டமும் பொதுவான படம். அது எல்லா மாவட்டம் வெற்றி அடையணும். இன்னொன்று, நான் வந்து இந்த பெண்கள் லவ் பண்ற பெண்கள் இதுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு நிறைய பேர் பெண் முன்னேறிட்டாங்க, ஆணுக்கு நிகர் பெண், பெண் உரிமையெல்லாம் மீட்டுட்டோம். நிறைய பொய் சார், எல்லாம் பொய். இங்க சில இடங்களில் இப்போ எங்க தமிழ் திரையுலகில் சரி திரைப்படங்களே இன்னைக்கு பெண்களை யார் யாரும் அவமானப்படுத்துறாங்க. ஒரு அரசியல் மேல ஒரு அரசியல்வாதி சொல்றாங்க, நாங்கள் பெண்ணுக்கு போராடுறோம், பெண்ணுக்கு சமூகம் கொடுத்துன்னு சொல்ற அரசியல்வாதியில இந்த தமிழ் பட திரை நடிகைகளை பார்த்தா ஐட்டங்கிறாங்க. அப்புறம் எப்படி வந்து அவர் சொல்லிட்டா ஓகே, நம்ம சினிமாவில் யாரு கண்டனம் தெரிவிச்சா? திரையுலகில் ஒரு பெண்ணுக்கு அவமானம்னா முதல்ல எல்லாருமே குரல் கொடுக்கணும், கண்டனம் தெரிவிக்கணும். அதுதான் சார் ஒற்றுமை. இப்போ எங்கேயோ எம்எல்ஏக்கெல்லாம் தண்ணி அடிச்சு கூத்து அடிச்சாங்க, எல்லாம் தெரிஞ்ச வேலை தான். அது பெருசா மக்கள் படலை, மீடியாவுக்கு பெருசா படலை. அங்கே ஒரு நடிகை போயிட்டு வந்தாங்கன்னா அதுதான் பெருசா. நடிகை போச்சா போகலையா, ரூபா வாங்கிச்சா வாங்கலையா, எனக்கு கேடு கட்டும், கேட்டு உலகம். மக்கள் பிரதிநிதி, மக்கள் ஓட்டு போட்டு சட்டசபைக்கு அனுப்பியிருக்காங்க, கோட்டைக்கு அனுப்பியிருக்காங்க. அங்கே குடிச்சிட்டு கூத்தம் அடி கும்மா அடிச்சிருக்காங்க, அது தப்பு யாரும் படலை. யோசிங்க, யாரை கேட்டுமா ஏன்டா கும்பல் அடிச்சிய, எங்க தொகுதிக்கு வர்றவங்க ஏன் இங்க ஒரு இடத்துல அணைஞ்சிருந்தீங்க, மக்கள் வரி பணம் தான் நீங்க கொள்ளடிச்ச பணம், இந்த பணம் எப்படி வந்துச்சு, இதை கேட்கறதுக்கு வக்கு இல்லை. யாரோ சொல்லிட்டாரோ ஒரு அரசியல்வாதி நடிகை போட்டு வந்துட்டு அது போனது உண்மையா நிஜமா எவ்வளவு பணம், இது இது இதுல இதுல அது ஆர்வம் காட்டுறோம். அப்ப என்ன அப்புறம் ஒரு ஒரு பொண்ணு ஆகணும்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துறோம். திருப்பி கேட்கணும், அவங்க போனாங்களா போனா பிரச்சனை இல்லை, நீ ஏன் கூத்தடிச்ச, நீ ஏன் இங்க தண்ணி அடிச்சு ஆட்டம் போட்ட, திருப்பி கேட்கணும் சார். வர போட்டோம், மக்கள் பிரதிநிதி தான் நாங்க, மக்கள் பிரதிநிதியா எந்த அடிப்படை மக்கள் கேள்வி கேட்கலாம். அதனால இந்த மாதிரி படங்கள் எப்படி ஒரு காதல் வயப்படுற பொண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற படமோ அதே மாதிரி எந்த ஒரு நடிகையா இருக்கட்டும், சாதாரண விவசாய குடும்ப பொண்ணா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும். யார் ஈஸியாக யாரும் அசிங்கப்படுத்தக்கூடாத ஒரு சூழ்நிலை வரணும். இப்போ kaaduvetti மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இயக்குனர் அடுத்து நிறைய படங்கள் உடனே படம் கமிட் ஆகி நீங்க டக்குன்னு வேற மாதிரி மாறிடாம இதே மாதிரி மக்களுக்கு கருத்து படமா எடுங்க. இந்த புருஷனுக்கு பெரிய லாபம் கிடைச்சு இதே மாதிரி அவங்க படத்தை தொடர்ந்து எடுக்கணும். இந்த டீமுக்கு எனக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.